ஓகே, தற்போதைய அண்மை செய்தி ஒன்றை பார்த்து கொண்டிருக்கிறோம். மகுவா சட்டமன்ற தொகுதியில் லாலு பிரசாத் யாதவின் மூத்த மகன் தேஜ் பிரதாப் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். தற்போதைய அண்மை செய்திகளாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். லாலு பிரசாத் மூத்த மகன் தேஜ் பிரதாப் தற்போது பின்னடைவை சந்தித்திருக்கிறார் மகுவா சட்டமன்ற தொகுதியில். தற்போதைய அண்மை செய்திகளாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். லாலு பிரசாத்துடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக தனி கட்சி தொடங்கி தேஜ் பிரதாப் யாதவ் நடப்பு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். தேர்தலுக்கு முன்பு கூட பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்வதற்கான சாதகமான சூழல் ஏற்பட்டிருந்தது. ஆனால் தேர்தலுக்கு பின்பு அது குறித்து முடிவு செய்யப்படும் என்றெல்லாம் Tej Pratap Yadav தெரிவித்திருந்த நிலையில் நடப்பு சட்டமன்ற தேர்தலுடைய முன்னிலை நிலவரங்கள் தெரிய வந்திருக்கிறது. இதில் மகுவா சட்டமன்ற தொகுதியில் Tej Pratap Yadav பின்னடைவை சந்தித்திருக்கிறார். தற்போதைய அண்மை செய்திகளாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மகுவா சட்டமன்ற தொகுதியில் லாலு பிரசாத் யாதவின் மூத்த மகன் Tej Pratap Yadav பின்னடைவை சந்தித்திருக்கிறார். தற்போதைய அண்மை செய்திகளாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பீகார் சட்டமன்ற தேர்தலுடைய முன்னிலை நிலவரங்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. மொத்தம் 243 சட்டமன்ற தொகுதிகளில் 195 சட்டமன்ற தொகுதிகளுக்கான முன்னிலை நிலவரங்கள் தெரிய வந்திருக்கிறது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி 112 சட்டமன்ற தொகுதிகளில் முன்னிலை நிலவரத்தில் இருக்கிறார்கள். ஆட்சி அமைப்பதற்கு 121 சட்டமன்ற தொகுதிகள் தேவை என்ற நிலையில் 114 சட்டமன்ற தொகுதிகளில் இப்போதே பாஜக முன்னிலை நிலவரத்தில் இருப்பதை பார்க்க முடிகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி 114 சட்டமன்ற தொகுதிகளில் முன்னிலை நிலவரத்தில் உள்ள நிலையில் காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி தலைமையிலான மகா கத்பந்தன் 71 சட்டமன்ற தொகுதிகளில் முன்னிலை நிலவரத்தில் இருக்கிறது. பிரசாந்த் கிஷோர் தலைமையிலான ஜன்சுராஜ் கட்சி 5 சட்டமன்ற தொகுதிகளில் முன்னிலை நிலவரத்தில் இருக்கிறது.